குறைந்த பட்ஜெட்டில் கிடைக்கும் ஸ்கூட்டர்கள் இதுதான் சரியான சான்ஸ். 2025ஆம் ஆண்டில் இந்திய ஸ்கூட்டர் சந்தையில் டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் பிளஸ் மற்றும் ஹீரோ பிளஷர் பிளஸ் மற்றும் ஹோண்டா ஆக்டிவா 6G மற்றும் டிவிஎஸ் ஜூபிடர் போன்ற பட்ஜெட்டுக்கு ஏற்ற ஸ்கூட்டர்கள் உள்ளன. இவை விலை, எரிபொருள் திறன் மற்றும் வசதி ஆகியவற்றை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் இந்திய ஸ்கூட்டர் சந்தை மலிவு விலை, எரிபொருள் திறன் மற்றும் வசதி ஆகியவற்றை இணைக்கும் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விருப்பங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறது. சிக்கனமான ஒரு இருசக்கர வாகனங்களுக்கான தேவை அதிகரித்து வருவதால் பல பிராண்டுகள் போட்டி விலையில் அம்சங்கள் நிறைந்த மாடல்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளன. அதன்படி தோராயமாக 65,500 விலையில் உள்ள டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் பிளஸ் இந்தியாவின் மிகவும் இலகுவான மற்றும் மிகவும் சிறிய ஸ்கூட்டரில் ஒன்றாகும். இது 87.8 சிசி என்ஜினுடன் வருது. இது நகர பயணங்களுக்கு சரியான தேர்வாகவும் அமைகிறது. முக்கிய அம்சங்களில் எளிதான மின்சார ஸ்டார்ட் அப், அலாய் வீல்கள், யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் மற்றும் தானியங்கி ஹெட்லாம்புகள் ஆகியவையும் அடங்கும். இது ஆறுதல் மற்றும் நடைமுறைத்தன்மை இரண்டையும் உறுதி செய்கிறது. அடுத்ததாக ஹீரோ ப்ளஷர் பிளஸ். சுமார் 71,200இல் தொடங்கும் ஹீரோ பிளஷர் பிளஸ் அதனை ஸ்டைலாக வடிவமைப்பு மற்றும் மென்மையான செயல்திறனுக்காக அறியப்படுகிறது. இது 110.9 சிசி என்ஜின் மூலம் இயக்கப்படுகிறது மற்றும் ப்ளூடூத் இணைப்பு, அலாய் வீல்கள், யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் மற்றும் எல்இடி ஹெட்லாம்புகள் போன்ற நவீன அம்சங்களையும் வழங்குகிறது. இது scooter அதன் நேர்த்தியான தோற்றம் மற்றும் இலகுகர கட்டுமானம் காரணமாக இளம் ரைடர்களிடையே மிகவும் பிரபலமாகவும் உள்ளது. அடுத்ததாக ஹோண்டா ஆக்டிவா. 78,600 விலையில் கிடைக்கும் ஹோண்டா ஆக்டிவா 6G இந்த பிரிவில் சிறப்பு விற்பனையாளராக தொடங்குகிறது. 109.51 சிசி என்ஜினை கொண்ட இது சிறந்த எரிபொருள் திறன் மற்றும் நீண்ட கால நம்பகத்தன்மையை வழங்குகிறது. அலாய் வீல்கள், தானியங்கி ஹெட்லாம்புகள் மற்றும் ஒருங்கிணைந்த பிரேக்கிங் சிஸ்டம் ஆகியவற்றுடன் இது ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான சவாரி அனுபவத்தை உறுதி செய்கிறது. இது தினசரி பயன்பாட்டிற்கு ஏற்றதாகவும் அமைகிறது. அடுத்ததாக டிவிஎஸ் ஜூபிட்டர். செயல்திறன் மற்றும் மதிப்பின் சமநிலையை நாடுபவர்களுக்கு 73,700இல் தொடங்கும் டிவிஎஸ் ஜூபிட்டர் அதன் 113.3 சிசி என்ஜினுடன் ஒரு வசதியான சவாரியை வழங்குகிறது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், அலாய் வீல்கள், யூஎஸ்பி சார்ஜிங் மற்றும் எல்இடி ஹெட்லாம்புகள் பொருத்தப்பட்ட இது நம்பகமான மற்றும் அம்சங்கள் நிறைந்த ஸ்கூட்டரை தேடும் இந்திய பயணிகளுக்கு ஏற்ற தேர்வாகவும் தனித்து நிற்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.